என் பேரன்புக்குரிய புலம்பெயர் வாழ் தமிழ் உறவுகளுக்கும் உண்மையான தமிழ் தேசியத்தை நேசித்து அதை தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் சம்பந்தமாக இங்க கதைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியும் அதன் செயற்பாடுகளும் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது? இது வந்து தமிழ் தேசியத்தை காயடிக்கிறேன்னு சொல்லிடும், அதை நோக்கி போகிறதா, அல்லது அவர்கள் புலம்பெயர் சமூகத்தையும் தமிழ் தமிழக தமிழர்களையும் ஈழத்தமிழர்களையும் பிரிச்சு விட்டு கூத்து பார்க்கிற வேலையை செய்யறத போயினமோன்ற ஒரு சந்தேகம் எழுந்துதான் இன்றைக்கு நாளில் கதைக்க வந்திருக்கிறேன். அதாவது நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, பெரும்பாலானாக்கள் பார்த்திருப்பீங்கள், இந்த இந்த மாவீரர் தின நிகழ்வில அந்த நான் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர் அவர்கள் ஆற்றிய உரை ஈழத் தமிழர்கள் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் ஈகோவும் கொண்டு அவர் ஆற்றிய ஒரு ஒரு பட்டு மோசமான உரையால ரன்னப்பட்டு வள்ளிப்பட்டு வேதனைப்பட்டு துடிக்கிற புலம்பெயர் சமூகத்தின் குரலாக நான் இந்த கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ரெண்டு பகுதியாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்கு, புலம்பெயர்ந்து உலக பரப்பெங்கும் வாழுகின்ற எங்கன்ற உறவுகளுக்கு ஒரு மிக முக்கிய கோரிக்கை. அடுத்தது நான் தமிழர் தம்பிகளுக்கு, அண்ணன்களுக்கு, அக்காக்களுக்கு, தங்கச்சிகளுக்கு நீங்கள் கட்சியை எப்படி சரியாக பயணிக்க வேண்டும் என்றதை பற்றி ஒரு அறிவுறுத்தலாக இரண்டு அடுத்த பகுதியிலையும் நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது புலம்பெயர் சமூகத்துக்கு, இந்த புலம்பெயர் வாழுகின்ற வாழ்ந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு உறவுகளை, நீங்கள் இந்த மாவீரர் தினத்தை பூசித்துக் கொண்டிருந்த வேளையில நீங்கள் கவனிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். இந்த நான் தமிழர் கட்சியானது ஒரு மாவீரர் தின நிகழ்வை அங்க தமிழ்நாட்டில் ஒழுங்கு செய்திருந்தார்கள். வரவேற்கத்தக்க விஷயம். மாவீரர்களை நாங்கள் எங்கள் உள்ள கோயிலில் வச்சு பூசிப்பவர்கள். அவர்களுக்காக அவர்களின் தியாகத்தை மதிச்சு நாங்கள் எவ்வளவு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறோம் என்றது ஒரு கேலி கூத்தாக்குற விஷயமாக நான் தமிழர் கட்சியின் மாவீரர் தின நிகழ்வு இடம்பெற்றது. இதுல குறிப்பாக மாவீரர் தினத்தில், அதாவது மாவீரர் தினம் என்றது ஒரு மிகவும் தமிழர்களாகிய எங்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு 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 மிக உன்னதமான நிகழ்வு. அந்த நிகழ்வுல அந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் அரசியல் பேசினதே தப்பு. அதுவும் அதை விட வன்மம் கொண்டு ஈழத் தமிழினத்தை நோக்கி தன்னுடைய வன்மமான பதிவுகளை அவர் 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 குடி போதையில் உள்ளனாரா அல்லது சுய புத்தியில் பேசினாரா எனக்கு தெரியாது. ஆனால் வன்மம் கொண்டு அவர் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொரு ஈழத் தமிழனையும் ஒவ்வொரு புலம்பெயர் தமிழனையும் சுட்டரிச்சு கொண்டிருக்குது. இத அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேணும். அந்த அந்த பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகரும் நான் தமிழர் கட்சியின் தலைமை ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்களும் இதற்கு வருத்தம் தெரிவித்து புலம்பெயர் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்க வேணும். அப்படி மன்னிப்பு கேட்க தவறும் பட்சத்தில் தயவு செய்து நான் தமிழர் கட்சிக்கான சகல உதவிகளையும் நாங்கள் நிறுத்திக் கொள்வோம். அதை நிறுத்தும் பொழுது அவர்கள் தண்டவாட்டுக்கு அவர்கள் எங்களோட வழிக்கு வந்துதான் ஆகுவான். ஏன்னா நீங்க கொண்ட யோசிக்கும், எங்களுடைய எங்களுடைய இறப்பில் பிறந்த கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. நாங்கள் அங்க செத்து மடியும் பொழுது அதிலிருந்து கிடைச்ச ஒரு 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 உணர்வெழுச்சி, அந்த உணர்வெழுச்சியை தங்களுடைய மூலதனமாக பயன்படுத்தியவர்கள் வளர்ந்தார்கள். நாங்களும் நம்பினோம், நாங்களும் கை கொடுத்தோம், நாங்களும் எங்களுடைய அனைத்து உழைப்பு உழைப்பு ஆற்றல், எங்களுடைய சகல வளங்களையும் எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு அவர்களுக்கு அவர் அவர்களை உந்தி தள்ளினோம். ஆனால் இப்பொழுது அவர்கள் எங்களையே பார்த்து எங்களையே கேவலமாக, மிக மிக கேவலமாக விமர்சிக்கிறார். எங்களுடைய பெண்களுக்கு, எங்களுடைய பெண் போராளிகளுக்கு குறிப்பாக தடா சந்திரசேகர் சொல்றார், இந்தியாவில வந்து ஒன்றுமில்லாம கிடந்த உங்களுக்கு நான் மாதவிடாய்க்கு கட்டுறதுக்கு வேண்டி கொடுத்தேன்னு சொல்றேன். இதை விட கேவலம் வேற எங்க இருக்கு? அண்ணன் சீமான் என்னடான்னு சொன்னா, சிங்களவன் எங்கள் தங்கையை கற்பழித்தான், அவனை நான் கொல்லுவேன், அவனை அப்படி செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் என் படையை விட்டு அவங்களை எல்லாம் கற்பழிப்பேன் கத்துற. ஒன்றை சொல்லுங்க சீமான் அண்ணா, உங்களோட தடா சந்திரசேகர்ட்ட சொல்லுங்க, உங்களோட வார்த்தைகளால எங்களோட பெண்களையோ எங்களோட இனத்தையோ கற்பழிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. அவர் வந்து தன்னுடைய வார்த்தைகளால் எங்களோட இனத்தை கற்பழிச்சு கொண்டிருக்கிறார். எங்களை சொல்றேன், எங்கள்கிட்ட கேட்கறதுக்கு நீங்க யாருடா, நீங்க போங்கடா என்ற என்ற அளவத்துக்கு இந்த தடா சந்திரசேகர் கதைக்கிறார். இதை கட்சி தலைமை அனுமதிச்சு கொண்டு பார்த்து கொண்டிருக்குது. இந்த லட்சணத்துல புலம்பெயர் தமிழர்களாகிய நாங்கள் தொடர்ந்தும் அமைதி காத்துக் கொண்டு பேசாம இருப்பமாக இருந்தால் நாங்கள் உலகத்தில் ஒரு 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 அடிமாட்டினமா போயிடுவோம். ஆகவே விழித்துக் கொள்வோம். இப்ப புலம்பெயர் சமூகத்துல வந்து இதுவரைக்கும் அங்க இங்க திமுகவோ அதிமுகவோ வந்து இங்க கிளை வைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் தமிழர் கட்சி இந்த வீரத்தமிழர் முன்னணி இங்க தெரு தெருவா உண்டியல் வச்சிருக்கு. குறிப்பாக நான் பிரித்தானியால வாழ்றேன். பிரித்தானியால உள்ள எல்லா வியாபார நிலையங்களுக்கும், தமிழ் வியாபார நிலையங்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்றேன். அங்க வீரத்தமிழர் முன்னணியோட உண்டியல் இருக்கு. அந்த உண்டியலை பாருங்க. எங்களின் காயப்பட்டு பிஞ்சு செத்து பிஞ்சும் பூவுமா இருக்கிற எங்கட பிள்ளைகளின் அந்த அந்த ஊனமுற்ற படங்களை, அந்த விரக்தியான படங்களை அதுல சுத்தி ஒட்டி வச்சு அதை காட்டி பிச்சை எடுக்கிறோம். அந்த பிச்சையை கொண்டு தாங்கள் வாழ்றதுக்கு, தாங்கள் நல்ல கார்ல போறதுக்கு, தாங்கள் சிகரெட் பத்துறதுக்கு, சுருட்டு பத்துறதுக்கு, தடா சந்திரசேகருக்கு அவர் பத்துறதுக்கும் குடிக்கிறதுக்கும் எங்கட பிள்ளைகளின் ஊனமுற்ற படங்களை வச்சு சேகரிக்கிற இந்த நிதி தான் பயன்படுது. அந்த நிதியை நீ அவருக்கு போக விடக்கூடாது. தயவு செய்து புலம்பெயர் சமூகத்தில் இருக்க ஒவ்வொரு வியாபாரியும் இதை இண்டையில இருந்த கருத்தில் எடுத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும், அது இந்த பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர், அந்த மாதவிடா சந்திரசேகர் அவரும் இந்த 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 நிகழ்வுக்கு மனம் வருந்தி பொது வழியில புலம்பெயர் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கள் திருத்திக் கொள்ளாத விடத்து நாங்கள் எங்களுடைய முழு உதவிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதல் படியாக இந்த வீரத்தமிழர் முன்னணி இந்த உண்டியலை இங்கே இருந்து காலி பண்ணுவோம். அது ஒரு ஒரு மிக மோசமான பின்விளைவுகளை எங்களை நோக்கி ஏற்படுத்தும். எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய உழைப்பு எங்களோட நம்பிக்கை எல்லாத்தையும் வீணடிச்சு போட்டு இப்ப எங்களை பார்த்தே கேள்வி, நீ யாரடா வாக்குரிமை இல்லாதவன், தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை இருக்காடா உனக்கு? கேட்கிற ஓட்டுரிமை இருக்காடா உனக்கு? நீ வந்து எப்படிடா நீ கிழிச்சிருவியா புடுங்கிடுவியா? இதெல்லாம் ஒரு பண்பட்ட சீமானன் எப்பவும் சொல்றாரு தன்னுடைய பேச்சுகள்ல, அறிவார்ந்த தமிழ் சமூகம். அப்ப உங்களை சுத்தி வச்சிருக்கிற உங்களுடைய ஆட்களுக்கு அறிவு இல்லையா? அப்ப அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த தடா சந்திரசேகர் பேசுற பேச்சா இது? இந்த பேச்சுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீர்கள்? இப்ப இன்றைக்கு நாலஞ்சு நாளாச்சு, இதுவரைக்கும் நாங்களும் பொறுமை காத்துக் கொண்டுதான் இருக்கோம். இது வரைக்கும் இது வரைக்கும் ஒருங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு சின்ன வருத்தம் தெரிவிச்சாரா? பண்பாடு தெரியுமா உங்களுக்கு? தமிழற்ற பண்பாடு என்னன்னு தெரியுமா? ஆகவே தயவு செஞ்சு புலம்பெயர் சமூகம் இதோட விழித்துக் கொள்ள வேண்டும். இவர்களின் சகல சகல அதாவது பண வசூலை புலம்பெயர் சமூகத்திலிருந்து தேசத்திலிருந்து முற்றாக ஒழிக்க வேண்டும். அதை முதல்ல செய்வோம். அடுத்தது, நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு உண்மையாக அந்த கட்சியின் கோட்பாடு மிகச்சிறந்தது. அந்த கோட்பாட்டுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். உண்மையாக உழைக்கிறவர்களை நான் மிக மனசார மனசார உங்கள்கிட்ட உருகி கேட்டுக்கொள்றேன். இவங்க இப்ப பிள்ளையா போய் கொண்டிருக்காங்க. அதாவது என்ன, நான் நான் சந்தேகப்படுறது எப்படி என்றால், எங்களுடைய இழப்பு, எங்களுடைய இறுதி யுத்தத்தில் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கும் பொழுது இந்திய மேலாண்மை வாதத்துக்கும் சிங்கள பேரினவாதத்துக்கும் ஒரு விஷயம் தெரியும். என்னன்னு சொன்னா கண்டிப்பாக தமிழ் தமிழர்கள் மத்தியில இது ஒரு உணர்வெழுச்சி ஏற்படுத்தும் என்றது தெரியும். அந்த உணர்வெழுச்சி ஒரு இடத்துல குவிக்க வேணும். அந்த இடத்துல குவிச்சு போட்டு அதை அவையிலே காயடிக்கிறது, அவையிலே சிதைக்கிறது. சிதைக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால் எங்களுக்கு ஒரு ஏமாற்றம், தோல்வி, திரும்ப திரும்ப தோல்வி, விரக்தி மனப்பான்மை. இதுக்கு நாங்கள் தள்ளப்படும் பொழுது நாங்கள் இந்த போராட்ட நிலைமையிலிருந்து விலகி விடுவோம். நாங்கள் ஈழத்தை அடையாம நாங்கள் அப்படியே விட்டுட்டு போகணும். இதைத்தானே அவங்க விரும்புறாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சியை அவங்க பயன்படுத்துறாங்களோ நாங்கள் சந்தேகப்படுறோம். அதை இந்த தடா சந்திரசேகரோட பேச்சில இருந்து வெளிப்படுது, உண்மை என்ற நிரூபணமாகுது. இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இன்றைக்கு இந்த இந்த உலகத்துல ஒரு ஒரு இந்த தமிழ் சமூகத்துல ஒரு பலம் வாய்ந்த சமூகமாக புலம்பெயர் சமூகம் இருக்குது. அடுத்த பலம் வாய்ந்த சமூகமாக தமிழக சமூகம் இருக்குது. ஏன்னு சொன்னா புலம்பெயர் சமூகத்துல வந்து அடுத்த இருபது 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 வருஷங்கள்ல உலக பரப்பெங்கும் பல நாடுகள்ல பெரிய தலைமை பொறுப்புகள்ல புலம்பெயர் சமூகத்தை சேர்ந்த தமிழர்கள் இருக்கத்தான் போறாங்க. இது நடக்கத்தான் போகுது. எண்ணிக்கையின் அடிப்படையில தமிழகம் வந்து ஒரு மிக பலமான ஒரு இடத்தை வகிக்க போகுது. இந்த ரெண்டு சக்திகளும் ஒன்றிணைந்தால் எதிர்காலத்துல தமிழீழம் அமைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே அந்த ஒன்றிணைவை தடுக்க தடுக்க வேணும். அதை தடுக்கிறதுக்காக எங்கள் கைவிரலை பயன்படுத்தி எங்களை கண்ணை குத்தி எங்களையும் உங்களையும் உறவை சிதைக்கணும். புலம்பெயர் சமூகம் பலமான சமூகமாக வசதி படைத்த சமூகமாக இருந்தாலும் நாங்கள் இங்கே தனியே இருக்கணும். நீங்கள் எண்ணிக்கையில பலமாக ஒரு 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 மிக மிக ஒரு பலமான பரந்த நிலப்பரப்பில் வாழுகிற நீண்ட ஒரு தமிழ் இனமாக அங்க இருந்தாலும் நீங்கள் எங்களின் உறவு இல்லாமல் நீங்கள் அங்க தனிச்சிருக்கணும். உங்களை அங்க வச்சு சிதறடிக்கிறது. ஈழத்தமிழத்தையும் அப்படித்தான். அங்க இருக்கிற ஆட்களுக்கும் எங்களுக்கும் இடையில பிரிவினை தூண்டுறாங்க. அது சிங்களவன் செய்து கொண்டிருக்காங்க, இந்தியாவில இவங்க செய்து கொண்டிருக்காங்க. அப்ப ஏனென்றால் எங்களை ஒன்று சேர விடாம சிதைக்க வேணும். இத நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தி செய்யணும் என்ற சந்தேகம் இப்ப வலுப்பெற்றிருக்குது. அது உண்மை இல்லைன்னு சொன்னால் சீமான் அவர்கள், ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்திரசேகர் அவர்களை கண்டித்து இந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கும். இல்லைன்னு சொன்னா முதல்ல ஆக குறைஞ்சபட்சம் பொது வெளியில பொது மன்னிப்பாவது கேட்க வைக்கும். அப்படி அவர் செய்ய தவறுவாராக இருந்தால் இது அவருக்கும் தெரிஞ்சு அவரும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் இந்த முடிவு என்று நாங்கள் கருதுவோம். கட்சிக்காக நீங்கள் எல்லாரும் நீங்கள் இவ்வளவு அர்ப்பணிப்போட வேலை செய்றீர்கள், உங்களோட உழைப்புகள் எல்லாத்தையும் அப்படியே கொடுக்குறீர்கள். இப்ப எங்களை கூட விடுங்கோ, மத்திய கிழக்கு நாடுகள்ல இந்த அந்த கடும் வெயிலுக்குள்ள எத்தனை ஆயிரம் தமிழ் இளைஞர்கள் தங்களோட ரத்தத்தை வேர்வையா சேர்ந்து உழைக்கிற காசை இந்த நாம் தமிழர் கட்சிக்கு கொட்டி கொடுக்குறீங்க. அந்த காசுல தான் அவங்க வளர்றாங்க. ஆனால் அது சொல்றேன், ஏய் நீ வெளிநாட்டுல இருப்ப, அங்க இருந்துட்டு எங்களுக்கு உழைச்சு உழைச்சு கொடுத்துட்டு அங்க இருந்து உழைச்சு கொண்டு எங்களை பார்த்து கேள்வி கேட்ப, உனக்கு தெரியுமாடா இங்க களத்தை என்று கேட்கிறான். தமிழக களத்தை விட மிகவும் மிகவும் கடுமையான களத்துல இந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல எங்களோட தமிழக உறவுகள் கடுமையான வேலை உழைச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைப்பில் ஒரு பகுதியை இந்த நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி சந்திரசேகருக்கு தெரியுமா? அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்தாரா? எதையும் கருத்தில் எடுக்காமல் இப்படியான தன்னுடைய வன்மங்களை அள்ளி வீசுகிறார். இதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டு இந்த கட்சியை சரியான பாதையில கொண்டு போகணும். உண்மையில நாம் தமிழர் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, லட்சியம் இது ஜெயிக்கணும், இது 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 வெல்ல வேணும். இது எங்களுக்கு இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்படியே போனா அந்த கட்சியும் வெல்லாது, அந்த கொள்கையும் வெல்லாது. ஏனென்றால் கொள்கையை உருவாக்கியவர்களே அதை காயடிக்கிறதாக தெரியுது. அதை அதை அழிக்கிறதுக்கான முயற்சியை அவர்கள் செய்யணும். ஏன் செய்யணும் எனக்கு விளங்கில்லை. நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே தடா சந்திரசேகர் ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகம் அந்த குடும்பத்தில் தடா சந்திரசேகர், பாக்கியராஜன், பிரபு இவர்களின் அந்த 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 சுற்றுவட்டத்துக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம் இருந்தது. உண்மையான தமிழ் தேசியவாதிகளை அவர்கள் பிடிச்சி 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 அரைக்கிறது. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தால் இப்ப நேரடியாக ஈழத்தமிழினத்துக்குள்ள வன்மத்தை காட்டி அவர்களை பிரிச்சு எங்களை பிரிச்சாலும் ஒரு தந்திரத்தை தடா சந்திரசேகர் மாவீரர் தின நிகழ்வுல வச்சே ஆரம்பிச்சிருக்கிறார். வேற நாள்ல இல்ல, மாவீரர் தின நிகழ்வுல வச்சு எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா இவ்வளவு பேரும் ஒரு ஒரு சத்தத்தையும் உயிரையும் கொடுத்து நாங்கள் விடுதலைக்காக கொடுத்த விலைய மாவீரர் தினமாக அனுஷ்டிக்கிற நாள்ல அந்த நாள்ல வச்சு எங்களுக்கு திருப்பி அடிச்சிருக்கிறார் நாம் தமிழர் கட்சி பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர் அவர்கள். இதுவரைக்கும் தமிழகத்தில் இல்ல, இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சி கட்சியின் ஒரு பிரமுகரும் இந்த அளவத்துக்கு வன்மம் பாராட்டி ஈழத்தமிழத்தை விமர்சித்ததில்லை.
ஆரம்பத்தில் இவர்கள் செய்த பிள்ளைகள் சிலவற்றை நாங்கள் அதை சில சில அவர்களோட சில வாக்குவாதங்களை செய்து போட்டு விட்டுட்டு போனாங்க, நாங்கள் திருந்துவார்கள் என்று. ஆனால் இப்பொழுது பார்க்கும் பொழுது அதன் தாற்பயங்கள் விளங்குது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை இப்ப சொல்லி தொட்டு போட்டு போறோம். சீமான் அண்ணாவோட நான் முதல்ல தொடர்புல இருந்தேன். அந்த தொடர்பை துண்டிச்சதுக்கான காரணத்தை சொல்றேன். அவர் இல்லைன்னு சொன்னால் அவர் மறக்கட்டுக்கும். இந்த துக்ளக் ஷோ ஒருத்தன் இருந்தான் தானே இந்தியாவில, துக்ளக் ஷோ, துக்ளக் நியூஸ் பேப்பர் நடத்தினவன். அவன் வந்து ஒரு ஒரு இந்துவாதி, அதை விட தமிழின விரோதி. அந்த தமிழின விரோதி சாவுக்கு, அவன் சாவுக்கு நான் தமிழர் கட்சி இரங்கல் செய்தி வெளியிட்டார். எப்படி இரங்கல் செய்தி வெளியிட்டது என்றால், ஒரு உண்மையான நேர்மையான பத்திரிகையாளரை நாம் இழந்து நிற்கிறோம், இப்படித்தான் அவர் விட்டவர். அந்த அவற்றை இறப்புக்கு ஒரு சில காலங்களுக்கு முன்னதாக அதே பத்திரிகையாளர் அந்த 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 இந்து தீவிரவாதி துக்ளக் ஷோ, தமிழின விரோதி துக்ளக் ஷோ கொடுத்த பேட்டி எப்படி என்று சொன்னால், என்டிடிவிக்கு கொடுத்த பேட்டியை சொல்றார். ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது, தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய பெண் போராளிகளை பாலியல் தேவைக்காகவே பயன்படுத்தினார்கள் என்று ஒரு பதிலளிக்கிறார். அப்படி பதிலளித்தவன இங்க நான் தமிழர் கட்சி சொல்லுது, அவர் வந்து உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர் என்று. இங்கே சீமான் என்றால் என் அண்ணன் என் அம்மா அங்க நான் பண்டி சாப்பிட்டேன், ஆடு சாப்பிட்டேன், மாமா சாப்பிட்டேன் இருக்கிறாரு. அப்போ உண்ட அக்கா தங்கச்சிய புனர்றக்கு பயன்படுத்தினு சொல்றாங்கடா. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவன் உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர் சொல்றீங்க. இது சரியான்னு கேட்டதுக்கு இந்த தடா சந்திரசேகருடைய உறவினர் மருமகன் அல்லது பராமகன் நினைக்கிறேன், பாக்கியராஜா, அவர் எனக்கு சொல்றார், இது இங்க இங்க அப்படித்தான், இது தமிழக அரசியல் உங்களுக்கு புரியாது, விரும்பினா இருங்க இல்லாட்டி போங்க என்று சொல். அதையும் நான் கடந்து போய் கொண்டிருந்தேன். நான் இவ்வளவு நாளமாக தான் நான் தமிழர் கட்சியை விமர்சிக்க கூடாது. ஏனென்றால் அதுல உள்ள அந்த உண்மையான உறவின் உறுப்பு உறுப்பினர்கள் அவர்கள் வந்து உண்மையில தேசிய தலைவரை நேசிக்கிறார்கள். அவர்கள் சீமானுக்கு பின்னால நிக்கல, அவர்கள் நிற்கிறது வந்து தமிழ் தேசியத்தின் தத்துவம், அந்த சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தின் தலைமகன் மேதகு பிரபாகரன் அவர்கள் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுத்தான் இவருக்கு பின்னால பயணிக்கிறார்கள். அப்ப அவர்களை காயப்படுத்தக்கூடாது, அவர்கள் இந்த முயற்சியில வீணடிக்க கூடாது என்றதுக்காக நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தால் இவர்கள் எல்லாம் முறி போறார்கள். இவர்கள் எங்களுடைய உழைப்பை மட்டுமல்ல, உங்களுடைய உழைப்பை, நீங்கள் இவர்களை நம்பி உங்களுடைய உழைப்பை, பணத்தை, உயிரை கூட, அந்த விக்னேஷ் என்ற ஒரு பையன் வந்து நெருப்பில் எரிகிறான். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களை நம்பிக்கை வச்சிருக்கான். அந்த அந்த மாதிரி அந்த தீயில எரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீர்கள்? அவங்களை எல்லாரையும் இந்த தடா சந்திரசேகர் மாதிரி ஆட்கள் இந்த கட்சியை அப்படியே எல்லாம் பண்ண போறாங்க, சிதைக்க போறாங்க. தயவு செஞ்சு என் அன்புக்குரிய நான் நான் தமிழர் உறவுகளே, இதை நீங்க தட்டி கேளுங்க. சும்மா எல்லாத்துக்கும் விசில் அடிக்காதீங்க. தடா சந்திர சொல்ற மாதவிடாய்க்கு நான் தான் அவருக்கு துண்டு வண்டி கொடுத்தேன்னு சொல்ல நீங்க சிரிக்கிறீங்க, கை தட்டுறீங்கப்பா.
உங்களை என்ன விசில் அடிக்கிறதுக்கு பழக்கி வச்சிருக்கா? யோசிங்க. கைதட்டுறதுக்கு முதல்ல சிரிக்க முதல்ல யோசிங்க. நீங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூகம், நீங்கள் ஒரு ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள். சிரிக்கிறதுக்கும் கைதட்டுறதுக்கு முதல்ல எதுக்குன்றதை யோசிங்கோ. யார் பேசுறான்டா பண்ணிட்டு கைதட்டி சிரிக்காதீங்க. இது நல்லதில்லை. இது ஆரோக்கியமான பாதையில் இப்பொழுது பயணிக்கவில்லை. பாதையை சரி செய்யுங்கள், செப்பனிடுங்கள். இதை நான் உங்களோட வன்மம் கொண்டு சொல்லவில்லை. அவர் சொன்ன மாதிரி எங்கள் எங்கள் அவர் வன்மத்தை வீசின மாதிரி நான் உங்களோட வன்மத்தை வீச இல்லை. நான் தமிழர் பிள்ளைகளை, தமிழக உறவுகளை நேசித்து எங்களுக்கும் உங்களுக்குமான உறவு நிலைக்கணும் என்றதுக்காக நான் இங்க கதைச்சு கொண்டிருக்கேன். தயவு செஞ்சு தட்டி கேளுங்க. எல்லாத்துக்கும் விசில் அடிக்காதேங்க, எல்லாத்துக்கும் சிரிக்காதேங்க, தட்டி கேளுங்க. நான் தமிழர் கட்சியையும் அதன் கொள்கையையும் அந்த அது அந்த அந்த கோட்பாடுகளையும் அவைய இலட்சியத்தையும் வெல்ல வைக்கணும் என்றா இப்பவே கேள்வி கேட்டு நீங்கள் விழித்துக் கொள்ளுங்க. விழிச்சு நீங்கள் அவரை அவருக்கு பின்னால போகவில்லை என்றால், அவற்றை அந்த அந்த அதாவது தத்துவத்தின் மேல நீங்க போகவில்லை என்றால் நீங்களோட உழைப்பு அத்தனையும் வேஸ்ட், எல்லாமே அழிஞ்சு போயிடும். இதை மனதில் வச்சு தயவு செஞ்சு சும்மா அவர் என்ன சொன்னாலும் நம்பிக்கொண்டிருக்காங்க. அன்றைக்கு அன்றைக்கு பார்த்தோம் ஒரு வீடியோல சொல்றார், அண்ணே அண்ணே சொல்லிட்டு இருப்பாரு, இந்த தென்னந்தோப்புக்குள்ள போய் ஆறு கிலோ பண்டிகை அடிச்சுட்டு வராங்க. உண்மையில அவர் அண்ணனை பார்த்தா சாப்பிட்டாரு, அது அதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம், அதில் பற்றி நான் இப்ப கதைக்க இல்லை. ஆனா ஆறு கிலோ பண்டின்றது, பண்டி ஒரு குட்டி இருந்தா அந்த பிறந்த குட்டியே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும். அங்க நாங்களும் அங்க இந்த மண்ணில இருந்து வந்தார்கள் தான் ஆறு கிலோ பண்டிகை எல்லாம் நாங்க சாப்பிடவே மாட்டோம். அது குட்டி, ஒரு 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 குழந்தை குட்டியை நீங்க சாப்பிடுவீங்களா? அதை சொல்றாரு. அவர்களுக்கு ஆண்டு விசில் அடிக்கிறீங்க. எதுக்கு விசில் அடிக்கிறன்ற யோசிச்சு விசில் அடிங்க. அவங்க குட்டி பண்டி இருக்காங்க போன ஆறு கிலோ பண்டிகை நாங்க சுட்டு கொடுப்போம் அவனுக்கு. தயவு செஞ்சு இப்படியான இப்படியான அந்த பேச்சுகளுக்கு எல்லாம் விசில் அடிக்காதீங்க. தட்டி கேளுங்க. ஆறு கிலோல பண்டிகைன்னா என்னடாப்பா, உங்களுக்கு பொது அறிவு பகுத்தறிவு எல்லாம் இருக்குதானே. அப்ப அவர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு நல்ல விஷயத்துக்கு கை தட்டுங்க. முதல்ல மூளைக்கு வேலையை கொடுங்க, பகுத்தறிவுக்கு வேலையை கொடுங்க. அப்படி அதுக்கு வேலையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு விளங்கும். தயவு செஞ்சு என்ற இந்த சகோதரர்களாக நினைச்சு உங்கள்கிட்ட கேட்கிறேன், இண்டையில இருந்தாவது விழிச்சு கொள்ளுங்கோ. இவர்கள் இந்த பித்தலாட்டங்களுக்கு கைதட்டி கொண்டு ரசித்துக் கொண்டு அவர்களுக்கு பின்னால போகாதீங்கோ. தயவு செஞ்சு அவர்களை தட்டி கேளுங்கோ, உங்களை கேள்விகளை கேளுங்கோ, கேட்டு அவர்களை சரியான வழியில பயணிக்க வையுங்கோ. நான் இது எனக்காக உங்களுக்காக என்று பேச இல்லை, எங்கள் எல்லாருக்காகவும். என்னோட எங்கள் எல்லாருக்குமே ஒரு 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 தமிழ் சமூகத்துக்கான ஒரு பலமான சக்தி, ஒரு தமிழ் தேசிய சக்தி தேவை. அது நான் தமிழர் கட்சியாக இருக்கிறதுல எனக்கு பெருமை. ஆனால் அந்த நான் தமிழர் கட்சி தன்னைத்தானே சிதைச்சு அதே நேரம் இந்த புலம்பெயர் சமூகத்துக்கும் ஈழத்தமிழ் சமூகத்துக்கும் எல்லா தமிழ் சிதறுண்டு வாழுகின்ற தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைய விடாம சிதைக்கிற வேலையை இந்த தடா சந்திரசேகர் ஐயா ஊடாகவும் வேறு சில நடவடிக்கைகள் ஊடாகவும் செய்து கொண்டு வருகிறோம். இதுகள் எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து தயவு செஞ்சு அறிவுறுத்துங்கோ. அறிவுறுத்த தவறுவீர்களாக இருந்தால் இதுக்கு மேற்கொண்டு அண்ணன் சீமானவர்கள் இந்த வார்த்தைகள் சிலது என்ற காதுல கேட்கக்கூடிய நிலைமை எல்லாம் ஏற்பட்டது.
நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் தலைவர் அவர்களை அவருடைய புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த எங்களோட பொட்டு அம்மான் அவர்களை மிக கடுமையாக விமர்சிக்கிற சம்பவம் கூட இடம்பெற்றிருக்குது. அதை அதை கூட நாங்கள் மன்னிச்சு கடந்து போறோம். தயவு செய்து நீங்கள் அவர்களை சரியான வழியில் நடத்துங்கள். தவறும் பட்சத்தில் உங்களுக்கும் எங்களுக்குமான உறவை எப்படி அந்த இந்திய சிங்கள மேலாண்மை வாதம் சிதைக்கணும் என்று நினைச்சதோ அதுக்கு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒத்துழைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். இதை கருத்தில் எடுத்து இன்றிலிருந்து திருந்தி சரியாக செயல்படுவோம். இன்றே செய்வோம், அதை நன்றே செய்வோம். நன்றி, வணக்கம்.